தமிழக E C R சாலை டூ இலங்கை ஜரூராக நடக்கும் ஹைடெக் கடத்தல்கள், ஸ்கெட்சுடன் சுற்றும் மத்திய அதிகாரி, தேர்தல் நெருக்கத்தில் திடுக்கிடும் திட்டம், தமிழக அரசுக்கு பாஜகவின் கண்ணி வெடி. தமிழக கிழக்கு கடற்கரை பகுதிகள் மூலம் இலங்கைக்கு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தல் நடப்பதும், அதேபோல இலங்கையிலிருந்து கடல் மார்க்கமாக தங்கம் உள்ளிட்ட பொருட்கள் தமிழகத்துக்கு கடத்தப்பட்டு வருவதும் வழக்கமாகிவிட்டது. ஆந்திராவிலிருந்து காய்கறி லாரிகளிலும் சரக்கு லாரிகளுக்குள் ரகசிய அறைகள் அமைத்தும் கஞ்சா பண்டல்களை தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வரும் கும்பல் கோடியக்கரை முதல் தூத்துக்குடி வரை உள்ள கடற்கரை கிராமங்களை குறிவைத்து அந்தந்த பகுதிகளில் பண்டல்களை இறக்கி வைத்துவிட்டு இலங்கையிலிருந்து சிக்னல் கிடைக்கும்போது நள்ளிரவில் மீனவ படகுகள் மூலம் மீனவர்களைப் போல கடலுக்குள் சென்று நடுக்கடலில் கஞ்சா பண்டல்களை மாற்றிவிட்டு அங்கிருந்து வரும் தங்கம் போன்ற பொருட்களை இந்திய கடற்கரைக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றனர். அதே போல குஜராத் போன்ற வட மாநிலங்களிலிருந்து போதை பவுடர்களை பார்சல்களாக கண்டெய்னர்கள் மூலமும் சரக்கு லாரிகளில் ரகசிய அறைகள் மூலமாகவும் ரயில் பயணிகளைப் போலவும் பண்டல் பண்டலாக தமிழகம் கொண்டு வந்து அந்த பண்டல்களை கிழக்கு கடற்கரை பகுதிக்கு கொண்டு சென்று அங்கிருந்து இலங்கைக்கு அனுப்பி வைக்கிறார்கள். இந்த தகவல்களை அடிக்கடி கண்காணித்து ஆங்காங்கே போதைப் பொருட்களை தமிழக போலீசார் பிடித்து வருவதால் கடத்தல்காரர்கள் ஆங்காங்கே பதுக்கி வைத்து பாதுகாத்து வருகின்றனர். இந்த தகவல் மத்திய நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைக்க கடந்த ஒரு வருடமாக ரகசியமாகவே பதுக்கல் கிடங்குகளை பற்றிய தகவல்களை திரட்டி வைத்திருந்தனர். திரட்டப்பட்ட தகவல்களை தமிழ்நாடு பாஜக தலைமையின் நண்பரான மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரி பாஜக மாநில தலைமைக்கு சொல்ல, அந்த தகவல்களை ஒன்றிய அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்ற மாநில தலைமையிடம் தேர்தல் நெருங்கும் வரை பதுக்கல் குடோன்களை கண்காணித்துக் கொண்டே இருக்கட்டும், தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுக்க போதைப் பொருள் பதுக்கல் கிடங்குகளை பிடித்து மக்களிடம் திமுகவுக்கு எதிரான மனநிலையை உருவாக்கும் ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும் என்ற உத்தரவு கிடைக்கப் பெற்றுள்ளது. அதனால் கடந்த ஒரு வருடமாக பெரிய அளவிலான கஞ்சா மற்றும் போதை பவுடர் பதுக்கல் கிடங்குகளை பாதுகாப்பாக கவனித்த மத்திய நுண்ணறிவு பிரிவு தற்போது டெல்லியின் சிக்னல் கிடைத்ததும் ஆங்காங்கே பிடிக்க தொடங்கியுள்ளனர். இதனால் திமுக ஆட்சியில் இவ்வளவு போதைப் பொருட்களா என்று மக்களும் வாய் பிளக்க தொடங்கியுள்ளனர்.
இதே ஆயுதத்தை அதிமுகவும் கையில் எடுத்து தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருளை தடை செய்ய என்று ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில்தான் Pudukkottai மாவட்ட எல்லைப் பகுதிகளில் இலங்கைக்கு கஞ்சா கடத்த இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் திருச்சி மற்றும் ராமநாதபுர சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்ட போது மீமிசல் வெளிவயல் உப்பளம் அருகே ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டினத்தைச் சேர்ந்த அமீர் சுல்தான் என்பவரது இறால் பண்ணையிலிருந்து ரூபாய் நூற்று பத்து கோடி மதிப்புள்ள நூறு கிலோ கஞ்சா ஆயில் மற்றும் ரூபாய் இரண்டு கோடி மதிப்புள்ள எண்ணூற்று எழுபத்தி நான்கு கிலோ கஞ்சா மூட்டை உட்பட மொத்தமாக ரூபாய் நூற்று பன்னிரண்டு கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை கண்டுபிடித்து பறிமுதல் செய்து ராமநாதபுரம் சுங்கத்துறை அலுவலகத்திற்கு கொண்டு சென்றனர். அதே இறால் பண்ணையில் சாராய ஊறல் போட்டிருந்த ஒரு பேரலையும் கண்டுபிடித்து அழித்துள்ளனர். மேலும் இந்த கடத்தல் தொடர்பாக எஸ்பி பட்டினத்தைச் சேர்ந்த இருவரையும் மீமிசல் அரசனகிரி பட்டினம் பகுதியைச் சேர்ந்த இறால் பண்ணை காவலாளி முஜிபர் ரஹ்மான் உட்பட மூன்று பேரையும் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர் விசாரணையில் இந்த போதைப் பொருட்கள் எங்கிருந்து வாங்கப்பட்டது, யாருக்கு விற்பனை செய்யப்படுகிறது, இலங்கைக்கு எந்த வழியாக யார் கொண்டு செல்ல இருந்தது என்பதும் வேறு கஞ்சா பதுக்கல் குடோன்கள் எங்கெல்லாம் உள்ளது என்றும் தெரியவரும் என்கின்றனர். மேலும் தலைமறைவாக உள்ள போதைப் பொருளின் உரிமையாளரை தேடி வருவதாக திருச்சி மத்திய நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து சில அதிகாரிகள் கூறும்போது, இந்தியா இலங்கை கடல் வழியாகத்தான் போதைப் பொருள் மற்றும் தங்க கடத்தல்கள் நடந்து வருகின்றன. இலங்கை உள்நாட்டு போரின் போது நடுக்கடலில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காலம் வரை எந்த கடத்தல் பொருட்களும் அனுமதிக்கப்பட்டதில்லை. அதனால் கடல் வழி கடத்தல்கள் பெருமளவு இல்லை. அந்த காலகட்டத்தில் வறுமையில் உள்ள பெண்களுக்கு ஆசை காட்டி அவர்களுக்கு பாஸ்போர்ட் எடுத்து இங்கிருந்து பீடி, கைலி, நறுமணப் பொருட்கள் என ஏராளமான பொருட்களை விமானம் மூலம் இலங்கைக்கு அனுப்பும் கடத்தல் முகவர்கள் அங்கிருந்து திரும்பி வரும் பெண்களிடம் தங்க பிஸ்கட்டுகளை கார்பன் பேப்பரில் சுற்றி மறைவான இடங்களில் வைத்து அனுப்பி வைப்பார்கள். அந்த பெண்கள் விமான நிலையம் வரும்போது எந்த வழியாக வர வேண்டும் என்று சொல்கிறார்களோ அந்த வழியாக செல்லும்போது பரிசோதனை அதிகாரிகள் இவர்களை வெளியே அனுப்பி விடுவார்கள். அந்த பெண்கள் வெளியே வந்ததும் தயாராக நிற்கும் ஆட்டோக்களில் ரூம்களுக்கு சென்று தாங்கள் மறைத்து வைத்திருக்கும் தங்க பிஸ்கட்டுகளை எடுத்து குறிப்பிட்ட நபர்களிடம் கொடுத்துவிட்டு அவர்களுக்கான சம்பளம் ரூபாய் ஐந்தாயிரத்தை வாங்கி கொண்டு ஊருக்கு போய்விடுவார்கள். இதேபோல மாதம் இரண்டு முறையாவது இலங்கை செல்வார்கள். ஆனால் இலங்கை போருக்கு பிறகு முழுமையாக கடல் வழியாகவே கடத்தல்கள் நடக்கின்றது. ஒரு மாதத்திற்கு சுமார் ஆயிரம் கோடிக்கு கடத்தல்கள் நடக்கிறது. இந்த கடத்தல்களை கண்காணித்து நடுக்கடலில் பிடிக்க வேண்டியது இந்திய கடற்படைதான்.
அவர்கள் கண்டும் காணாமல் இருப்பதால் தான் இன்று இவ்வளவு கடத்தல்கள் அதிகரிக்க காரணமாகிவிட்டது. ஒன்றிய அரசின் அசைன்மெண்ட் படி நாடாளுமன்ற தேர்தல் முடிவதற்குள் தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் நூறு இடங்களில் போதைப் பொருள் பதுக்கல் குடோன்களை பிடிக்க உத்தரவு உள்ளது. அந்த உத்தரவுப்படிதான் மதுரை மீமிசல் கடத்தலை பிடித்தது. இன்னும் இது வேகமெடுக்கும் என்றனர். இதனை எப்படி தமிழ்நாடு அரசு எதிர்கொள்ளப் போகிறதோ என்ற கேள்விக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, குஜராத்தில் இருந்துதான் தமிழ்நாட்டுக்கு போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டு வருகிறது, விரைந்து அவற்றை பிடித்து வருகிறோம் என்றார். ஒரே இடத்தில் சுமார் நூற்று பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை ஒன்றிய சுங்கத்துறை போலீசார் அதிரடியாக பறிமுதல் செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.